ஹலோ நண்பா, welcome to my channel Mister Tamila vlog. நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, நாளைக்கு IPL ஸ்டார்ட் ஆக போகுது. இதை பற்றி ஒரு எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். IPL, இந்த IPLனு கேட்டாவே ஒரு கிரிக்கெட் ரசிகராக இருந்தாலும் சரி, கிரிக்கெட் ரசிகர் இல்லாதவராக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு குஷியாக இருவாங்க நண்பா. ஏன்னா இப்போ எப்படின்னா, இப்போ ஒவ்வொரு டீம் இருக்குது நண்பா. அந்த டீமுக்குன்னு ஒரு ஒரு கேப்டன்சி இருக்கிறாங்க. அந்த கேப்டன்சிக்குன்னு அந்த ப கிரிக்கெட்டை பார்க்கக்கூடிய ஆளுங்களும் இருக்கிறாங்க. இன்னொருத்தங்க அந்த பிளேயருக்கோசரமே கிரிக்கெட்டை பார்க்கக்கூடிய ஆளுங்களும் இருக்கிறாங்க. சிம்பிளாக சொல்ல போனால் எம்எஸ் தோனி, ரோஹித் சர்மா, ஹார்திக் பாண்டியா, அப்புறம் என்ன மார்க்ரம், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லலாம் நண்பா. அப்படிங்கிறப்ப நாளைக்கு நாளைக்கு நம்ம IPL ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு மேட்சே பார்த்தீங்கன்னா CSK விசஸ் RCB, இந்த மேட்ச் தான் நண்பா. இந்த மேட்ச்சுக்கு நானே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். ஓப்பனாக சொல்ல போனால் நான் வந்து CSK பார்க்கறேன் நண்பா. தோனி ரசிகன், அதனால தோனிக்காக சப்போர்ட் பண்ணுவேன் எப்பயுமே நண்பா, வருஷம் வருஷம். பட் ஆனால் நான் உங்கள்கிட்ட அதை சொன்னதில்லை, இன்றைக்கி தான் ஷேர் பண்ணிக்கிறேன் நண்பா. ஓகே நண்பா, இப்போ நம்ம தோனி தோனி பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராக்டிஸும் ஸ்டார்ட் பண்ணி முக்கால்வாசி முடிக்க போகிறாரு. ஏன்னா இன்றைக்கி தான் கடைசி ப்ராக்டிஸ் நண்பா. நம்ம எல்லா CSK ஃபேன்ஸுக்கு, CSK பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி தான் கடைசி ப்ராக்டிஸ் நண்பா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திராவிலேருந்து டேரன் மிச்சல் வரை எல்லாருமே கலந்துருக்காங்க நண்பா. இன்னொன்று முஸ்டபி ரஹீம் ரஹீமும் நான் கலந்துருக்காங்க நண்பா. இன்னொன்று இன்னொன்று சிக்ஸருக்கு பேர் போன ஆள் நான் சிவன் துபே கலந்துருக்காங்க நண்பா. அப்படிங்கிறப்ப இந்த இந்த IPL க்கு எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் இருக்குது. ஏன்னா போன டைம் யார் ஜெயிச்சாங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஏன் உலகம் முழுக்கமே தெரியும். நம்ம CSK தான் ஜெயிச்சதுன்னு தெரியும் நண்பா. எனக்கு ஒரு என்னோட கெஸ்ஸிங் படி பார்த்தா இந்த ஃபஸ்ட்டு மேட்சே பார்த்தீங்கன்னா சி CSK ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அந் அத்தனை. ஏன்னா நம்ம CSKல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆல்ரவுண்டர் அதிகமாக இறக்கிட்டாங்க நண்பா. இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணணுமோ அதுக்கு ஒரு டைம் வர முடியுது. ஆனால் இப்போ தான் டைம் வந்துருக்கு நண்பா. இதை நான் ஷேர் பண்ணி ஆகணும் நண்பா. ஏன்னா அந்த நம்ம CSK எல்லாம் கொஞ்சம் பலம் வாழ்ந்தது, ப பலம் மிக்கதாக இருந்தது. ஏன்னா போன டைம் பென் பென் ஸ்டோக்ஸ் எடுத்து அவரை சரியாக ஆடாமல் அவருக்காக பதினாறு கோடி வேஸ்ட் பண்ணி, ஆனால் அவர் இல்லைனாலுமே நம்ம கப் அடிச்சாச்சு நண்பா. அப்படி தான் நேற்று போ போன வருஷம் மேட்ச் முடிஞ்சது நண்பா. ஆனால் போன வருஷம் நான் ஜெயிப்புமா இல்லையானு, ஏன்னா புது புது பிளேயரே இறக்கியிருந்தாங்க, தேஷ்பாண்டே அந்த மாதிரி இறக்கி. ஆனால் ஃபஸ்ட்டு போடும்போது தேஷ்பாண்டே ஒரு பவுலராக இருந்தால் நான் ஓப்பனாக சொல்லணும் நண்பா, தப்பாக நினைக்கிறேன், நான் அப்படி தான் நினச்சேன். பட் ஆனால் ஒரு ஃபைனல் ஆக ஆக பார்த்தீங்கன்னா தேஷ்பாண்டே அவன் எப்படி புஷ்அப் பண்ணிட்டாரு, பிடிச்சதை விட்டாருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஆள். பத்ரினால நான் நினச்சேன், என்னடா பத்ரினா அடி வாங்குறாரு, போட்ட பாலில் எல்லாம் சிக்ஸு ஃபோராக பறக்குதுன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேட்ச்லாம் நினச்சேன் நண்பா. ஃபஸ்ட் மேட்ச் இப்போ தீபக் சாகர் இல்லாத போது ஏன்னா தீபக் சாகரே போயிட்டார், அப்போ யாரா இருக்கிறா ஃபாஸ்ட் பவுலிங் அப்படின்னு தான் நினச்சேன் நண்பா. சிசாண்டா மக்காலா அந்த மாதிரி ஆளுங்களாம் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு சில பிள்ளை பிளேயரை தூக்கிட்டு, மெயினாக பென் ஸ்டோக்ஸ் தூக்கிட்டு, அதுக்கு இது டேரன் மிச்சலும் ரச்சின் ரவீந்திரா, இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி நான் சொல்லவே தேவையில்ல. போன வேர்ல்டு கப்பில் எந்த அளவுக்கு பிரித்து மேய்ஞ்சாங்க, இதுக்கு முன்னாடி வர சீசன்லேயும் எந்த அளவுக்கு ஆடிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா ஃபார்மில் இருக்க, செம ஃபார்மில் இருக்குது. அப்படிங்கிறப்ப என்ன தெரியுமா சொல்லணும் ஒன்று, பிகிலே கப்பு முக்கியம் பிகிலே, அதுதான் மெயினாக சொல்லணும் நண்பா. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம சிஎஸ்கே டீம்லாம் இருக்குது நண்பா. நானும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறேன். நாளைக்கு மேட்ச்சுக்கு நான் மீட் பண்ணுறேன் மீட் பண்ணலாம் நண்பா. மேட்ச் முடிஞ்சாரு நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இந்த மாதிரி டெய்லி வீடியோ இருக்குது நண்பா. ஏன்னா சிஎஸ்கே சிஎஸ்கே விளையாடுற மேட்ச்லேருந்து விளையாட மேட்ச்சை விளையாட இல்லாத மேட்ச்லேருந்தும் நான் வீடியோ போடுறேன் நண்பா. ஏன்னா நாளையிலேருந்து வந்து கண்டினியூஸாக ஒரு முப்பது நாளைக்கு மே மேட்ச் இருக்கிறனால நம்ம முப்பது நாளைக்கு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் நண்பா. அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தோனிக்கு இதுதான் கடைசி மேட்சுங்கிறாங்க, அது நினச்சா ஒரு வருத்தமாக இருக்குது நண்பா. அப்போ ஆனால் அப்படிங்கிறப்ப நேற்றுலாம் ஹெலிகாப்டர் ஷர்ட்டில் விட்டு விளையாசிருக்கிற ப்ராக்டிக்ஸில். ஆனால் இப்போ தோனி வந்து முன்னத்த ஆளே இல்லை, அதுக்கு முன்னாடி ஆள். ஏன்னா அந்த மாதிரி ஹேர் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் பழைய ஃபார்முக்கு வந்து வந்திருக்காரு. இந்த டைமு பிச்சு பறக்கும், பால் வெடிக்குங்கிற மாதிரி தான் இருக்குது நண்பா. ஸோ யாராவது வெயிட் பண்ணி பார்க்கலாம் சிஎஸ்கே மேட்ச் வெர்சஸ் ஆர்சிபி எப்படி இருக்குது. ஆர்சிபிலையும் இந்த டைம் எனக்கு தெரிஞ்ச ஆர்சிபியில் முக்கால்வாசி பேர் கழட்டி விட்டாங்க நண்பா. ஏன்னா ஆர்சிபியில் எந்த அளவுக்கு பலமாக இருந்தது, அதாவது எல்லாம் நல்ல நல்ல ஆளுங்களும் எப்பயுமே இருப்பாங்க நண்பா. பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே டூப்ளிசஸ் எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் இவ்வளோ பேர் இருந்து என்ன நண்பா பண்ணுற, ஒரு கப்பை கூட அடிக்க முடியல. என்னங்க நண்பா, கப்பு முக்கிய பிகிலே அந்த மாதிரி தான் இருக்குது. தோனி சார் கடைசி மேட்சுங்கிறாங்க நண்பா. ஸோ அப்படிங்கிறப்ப இந்த டைம் நான் கப்பு நமக்கு தான் நண்பா, கேரண்டியாக சொல்லுவேன். ஏன்னா இந்த இந்த டைமு ஒவ்வொரு மேட்சும் கிளீன் நண்பா. தோனி அடிக்கிற அடியே வேற நண்பா. இத்தனை நாளாக பார்த்த தோனி வேறு, ஆனால் நம்ம இப்போ பார்க்குற தோனி வேறு அப்படிங்கிற மாதிரி தான் நண்பா இருக்கும். ஓகே நண்பா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நாளைக்கு சந்திக்கலாம். நாளைக்கு மேட்ச் முடிஞ்சாலும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். மீ இன்னும் ஒன்று சொல்ல ஆரம்பிக்கிறேன், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் கூட பண்ண வேண்டாம், எங்கள் சேனலுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் முடிஞ்ச விட வீடியோ போடுறேன், என்னால் முடிஞ்ச அளவு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவு சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ ரெடி பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நீங்கள் கழுவி கழுவி ஊற்றுலாம் போகிறால கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணிக்கிறேன் நண்பா. ஓகே நண்பா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் சதீஷ். பாய் நண்பா.